உங்க கண்ணீர் நிரந்தரமானது கிடையாது. உங்க கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருகிறது.
ஆமென்.
இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது மனம் உடைந்து அழுத நான். கண்ணீரை பார்க்கிற ஒருத்தர் இந்த உலகத்துல யார் இருக்கா? அழுதுகிட்டே இருங்க, கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்ப்பாங்க. நீங்க அழுகை நிறுத்தலைன்னா ஏஞ்சி போயிட்டே இருப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, 4 பேர் 1 மணி நேரம் கூட உட்காருவாங்க. அழுகிறவனுக்கு தேர்தல் சொல்ல இந்த உலகம் ஆயத்தமாக இல்லை. வீண் பொழுதுபோக்காக சிரிக்கிற கூட்டத்தோடு உட்கார்றதுக்கு ஆட்கள் நிறைய இருக்குது. ஆண்டவர் எதை பார்க்கிறார் தெரியுங்களா? இந்த காலை வேளையில நம்முடைய கண்ணீரை, உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய பிரயாசத்துக்குரிய கண்ணீரை, உங்கள் வேதனைப்பட்டு நல்லா கவனிங்க. இந்த உடம்புல நம்ம நல்ல தண்ணி தான் குடிக்கிறோம், மட்டும் உப்பு தண்ணியாக தான் வருது. எவ்வளோ பாருங்க, சால்ட்டி வாட்டர்.